மலையின் இரு முகங்கள். ஒரு பெரிய மலை, தங்கத்தால் நிரம்பிய மலை. அதன் கீழே இரு உலகங்கள். கீழே ஏழைகள், சின்ன வீடு, கிழிந்த உடை, வேலை மட்டுமே வாழ்க்கை. மீது பணக்காரர்கள், மின்னும் வீடுகள், தங்க ஆடைகள், ஜொலிக்கும் ஜீவன்கள், உழைக்கும் மக்கள். மலையின் அடிப்பகுதியில் ஏழை சீன குள்ள மனிதர்கள் தங்களது கோடரியுடன், முடங்கிய கைகளுடன், சொரும்புகளோடு தங்கத்தை வெட்டி வெட்டி எடுத்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் கிழிந்த துப்பட்டா, சோர்ந்த முகம், வேலை செய்யும் போது கூட பாட்டு பாடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் மனசு நிச்சலானது. ஜொலிக்கும் அரசவம். மற்றொரு பக்கம் மலையின் மேலே பணக்காரர்கள் தங்க ஆடைகளுடன் ஜொலிக்கிறார்கள். தங்க மோதிரம், தங்க சங்கிலி, தங்க ஜாதி கட்டிய சாமியார்கள். அவர்கள் சிரிக்கிறார்கள், ஆடுகிறார்கள், ஆடம்பரமாக பேசுகிறார்கள். ஆனால் ஒருவேளை அவர்கள் உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? சின்ன மகள் மகிழ்ச்சி. ஏழைகளில் ஒருவரின் மகள் சின்ன பொன்னி ஒரு சிறிய காம்பில் ஒரு செங்கதிர் பூ வைத்து அதை நகையாக அணிந்து சந்தோஷமாக புன்னகைத்தாள். அதைக் காணும் பணக்கார ராஜாவின் மகள் அவளிடம் கேட்கிறாள், அந்த நகை எங்கே வாங்கின? சின்ன பொன்னி சிரித்தாள். நான் எனக்காக செய்தது. அந்த புன்னகை ராஜா மகளுக்கு வியப்பையும் விழிப்பையும் கொடுத்தது. மாற்றம். அந்த நாள் முதல் மலையின் மேலிருந்து கீழே வந்த ராஜா மகள்கள் ஏழைகளிடம் சேர்ந்து நகைகள் செய்யத் தொடங்கினார்கள். தங்களது ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் உழைப்பின் மதிப்பை உணர்ந்தார்கள். அதுதான் உண்மையான பொக்கிஷம் என்பதை புரிந்தார்கள். முடிவில் நீதி. நீ அணிவது எவ்வளவு ஜொலிக்கிறது என்பதல்ல முக்கியம். அதை உருவாக்க உன் உள்ளம் எவ்வளவு மகிழ்ந்தது என்பதுதான் உண்மை அழகு.